இது யாரோட கொத்தமல்லிடா?
ராகுல்.
ராகுலோட செடி. ஆ, இது நல்லா வந்திருக்கு. இது யாருது கொத்தமல்லி?
மகிதாஸ்ரீ, வித்யாஸ்ரீ.
சூப்பர்.
தீபா.
அதுக்குள்ளே என்ன தக்காளி செடியா?
பெரங்கி.
பெரங்கியா?
மிளகாய்.
பெரங்கினா என்னம்மா?
மிளகாய்.
மிளகாயா? சரி வாங்க அந்த மிளகாய் செடி பார்க்கலாம். அந்த செடி யாரோடது?
கொடி வித்து.
வித்யாஸ்ரீ.
வித்யாஸ்ரீ, மகிதாஸ்ரீ, தீபா.
காட்டு மிளகா விட்டுருக்கான்னு பார்ப்போம். எங்க மிளகா? சூப்பர்டா. மார்க்கெட்டில் வாங்குற மாதிரியே பெரிய பெரிய மிளகாயா இருக்கு.
அதான் மாட்டு.
நல்லா இருக்கு. அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் காய்க்க மாட்டிருக்கு. அதே மாதிரி நல்லா தண்ணி விடுங்க அதுக்கு. ஆ, இது எத்தனை நாள் இந்த ம- மிளகாய் செடி வரும்னு தெரியல. வேற என்ன காய் வச்சிருக்கீங்க?
கொள்ளு வச்சிருக்கோம்.
கொள்ளா? வேற?
வேற மிஸ் எங்களோடது மிளகாய்.
இது கார்த்திகாவோட மிளகாய் செடியா?
மிளகாய். மிளகாய்.
எங்க?
பூச்செடி. பூச்செடி.
சூப்பர்.
மிஸ் இது பூச்செடி.
ஆ, எங்க எல்லாரும் உங்க செடியோட அப்படியே போஸ்ட் கொடுங்க.
அதை எப்படி போட்டீங்க? நாங்க இல்ல அந்த செடியில.
வாங்க. நீங்க வந்து
வாடா ஈஸ்வரன் வா.
ஏய், நான் இல்ல.
நீ செய்யலையா? எங்க வித்யாஸ்ரீ எங்க? ஓகே. பழைய Hasanur seventh eighth students செஞ்ச தோட்டம். சூப்பர்.